Hello friends, welcome to trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஆர்ச் கேட் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழக்கொள்ளை என்ற கிராமத்தில் வழித்துணை ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் ஆலயத்தில் நடந்த குடமுழுக்கு விழாவை தான் பார்க்க போகிறோம்.
லட்சுமி குபேர ஐம்பொன் காயினும் ஆலயத்தின் முன்புறம் லட்சுமி குபேர ஐம்பொன் காயின் வழங்கப்படுகின்றது. பக்தர் அனைவரும் பெற்றுச் செல்லுங்கள்.
பராய கோத்ரே நமஹ.
அநாகத
ஓம் நமோ பகவதி ஹரிகரபுத்திராய நமஹ.
ஆக்ஞா சக்கர ஆராதார பிரமுக திகோவால வித்யாஸ்திர பரிசேவிதாத பிரலேபனாய விஸ்வ சேவிதாய சர்வ கோணே ஆராதார அஷ்டதள பத்மபீட புஷ்கராம்பிகா சமேதம் ஐயனாரப்ப சுவாமினே நமோ நமக பாதயோஹ
சக்கரலாபாய நமஹ. சம்முகவாகனாய நமஹ. சத்ருநாசாய நமஹ. சகச்சசூலாய நமஹ. ஓம் குரும்பராய கோத்ரே நமஹ. ஓம் புஜபல வீராய நமஹ. ஓம் பராக்கிரமாய காலாய நமஹ. ஓம் கங்காதராய நமஹ. ஓம் ஸ்ரீ குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
குப்தயோஹ
ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
கங்கேஹி
இங்கே பார்த்தீங்கன்னா
ஓம் குரும்பராய
ஜானுனி
18ஆம் படி கருப்பசாமி இருக்கார்.
கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் குரும்பராய கோத்திர ஐயனார் ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
ஓரோஹ வித்யா
ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
நேத்ரோ
ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
நாபோ
குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
கண்டே முகே
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ
சுவாமூர்த்தயே நமோ நமஹ. ஓம்
லலாடே
வீரபத்ரர் இருக்கார்.
குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க.
ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
கர்ணோ
ஓம் குரும்பராய கோத்திர ஐயனாரப்ப சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
சிராஹ
ஓம் குரு சுவாமூர்த்தயே நமோ நமஹ.
சிகாய சர்வம் மேகாய நமः மந்திரவேதனே நமः மகாவேதனே நமः மார்காய நமः ஜெகதீஸ்வராய நமः லோகத்தே நமः கிரண்யே நமः ஸ்ரீமதே நமः அப்ரமேய நமः நமः சிங்காரோடாய நமः கஜாரோடாய நமः ததராய நமः பவனகாய நமः நாதநாவீன்யா விசாரதராய நானாரோகத்ராய நமः வீராய நமः நானாராயணாய நமः பூஜேதாய நமः பூஜிதாய நமः ரக்தாய மகேந்திரவருணாய நமः ஈஸ்வரமினே நமः நமः கௌராய நமः மரதாய நமः மகாபதே நமः மகாகுணாபரமகாபன சைவாய நமः ருத்ராய நமः வைஷ்ணவாய நமः இஷ்டபதிராய நமः விக்ரேதாய நமः வீரபத்ரேதாய நமः வைரவாய நமः ஜன்மத்ராய நமः நமः தேவதாத்ரே
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஜடாமுனீஸ்வரர் இருக்கார். இதுவும் பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கவே.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிற்பங்கள்லேயே அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். சிவபெருமான் பத்மசூரனுக்கு வரம் அளித்தல், வரம் கொடுத்த சிவபெருமானை சோதித்து பார்த்தல். ரெண்டாவது ஓவியத்தில் பார்த்தீங்கன்னா சிவனுடன் மோகினி சேர்ந்து பிறந்த குழந்தை ஐயனாரை ருத்ர மகரிஷியிடம் ஒப்படைத்தல். மூன்றாவது சிற்பம் பார்த்தீங்கன்னா பத்மாசூரன் மோகினி அழகில் மயங்கி தன் தலையில் தானே கை வைத்து அழித்தல், சிவபெருமான் மோகினியுடன் சல்லாபித்தல். இப்போ வாங்க கோயில் உள்ளே போய் பார்க்கலாம். என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா சோளம் இருக்குது, பலிபீடம் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா யானை இருக்குது, வாகனமான யானை இருக்குது. மூலவரை அழகாக அலங்கரிச்சிருக்காங்க பாருங்க, மாலைகள்லாம் போட்டு. அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா ஐயப்பன் இருக்காரு, சாஸ்தா. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா முருகர் இருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அகத்தியர், லோபமுத்திரை இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிகேசனில் சப்த கன்னிகள் இருக்காங்க. கோயிலோட சைடில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்காரு. கோயில் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா லிங்கோத்பவர் இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீர சஞ்சீவ ஆஞ்சநேயர் இருக்காரு. இதுவும் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மா இருக்காரு.
நமது கைலாசாலயத்திலே தானாகவே வந்து கலைகள் எத்தனையோ அந்த கலைகளெல்லாம் இந்த பாலசாஸ்திராவுக்கு நால்வகை சேனைகளோடு நால் வேதங்கள் முழங்க
இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயதுர்கை இருக்காங்க. நம்ம போயிருந்த நேரம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகன்றதுனால யாகசாலை நடத்திட்டு இருந்தாங்க.
பரசுராம கஷேத்திரம் வகிதம் स्वस्ति न इन्द्रो वृतस्रवागा स्वस्ति न भूषा विश्ववेदाः स्वस्ति न दाक्षरिष्टनेमिक स्वस्ति न बृहस्पति इष्टान्दिष्टान्तिके पूर्वाग्नि पूर्वाग्नि अवदम
सत्यमस्मि अवदवक्तारो
இந்த மாதிரி பொரி, பழங்கள், காய்ந்த திராட்சைகள் அந்த மாதிரி அதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. யாகசாலையில் கலசங்கள் அங்கங்கேயும் வச்சுட்டு இருந்தாங்க.
ஆனந்தமயஸ்தம் பிரம்மமயः
சச்சிதானந்தாதியோதே
துவாம் ரக்தக்ஷம் பிரம்மாசி
ஞானமயோ விஜ்ஞானமயோ நித்யரூப
சிந்தருத்ர ரூபா
நாககந்தானோ காயத்ரி சந்தः
சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கலசங்களும் வச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஊர் மக்களுக்கு கொடுக்கறதுக்கு போல இருக்கு.
ஓம் கணபதயே நமः.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகே
நந்தே பிரசோதயாத்
ஏகதந்தம் சதுரஹஸ்தம் வாசமங்கசதாரீணாம்
அபயம் வரதம் மஸ்தை பிப்ராணாம் ஓஷிகத்வஜோ
ரக்தகந்தான
யோகி யோகினாம் வராஹ.
நமோ விராதபதயே நமோ கணபதயே நமோ பிரம்மதபதயே நமோஸ்தே சிலம்போதராய ஏகரதியானாராத்ரிகிருதம் பிரபம் நாசயதே
நமோ கணபதயே ஏகதந்தா சாயம் பிராதஸ்மயந்தானோ பாபோ பாபோ பவதே
தர்மார்த்தகாமமோட்சம் விந்ததே
இதமதர்வஷீ சமசிஷ்யாய ந தேயம்
சகசிராவர்ணமனேன ஹிருதாயேதே
சசர்பதம் பவதே சதர்வசித் பவதே
அஷ்டோ பிராமணான் சமாங்கிரக
விद्यते யஜ்ஞேன யஜ்ஞமயதந்த தேவாः தானி தர்மாணி பிரதமாஜ்ஞாசன்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சண்டா மேளங்கள்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. யாகசாலையிலேருந்து இந்த மாதிரி வேல் எடுத்துட்டு வந்து உள்ள மூலவர்கிட்ட போயிட்டு வச்சுட்டு ஒரு வழியாக குடமுழுக்கு நடைபெற மேலே வந்து நம்ம வந்துட்டோம். இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ மக்கள்கள்னு. இந்த இடத்துல தான் குடமுழுக்கு நடைபெறும். அங்கேயும் நம்ம போவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். இந்த மாதிரி கலசம் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கலசம் எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி வந்து திரும்ப இவங்க எல்லாம் மேலே வருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தராக மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் மேலே போயிடுவோம். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அவ்வளோ அலமோதுது. அதுதான் சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை. அதுக்கு நடுவுலே தான் இருக்குது இந்த கோயில். நெய்வேலி ஆர்ச் கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த கோயில். ரோடு மேலே தான் இருக்குது. போகிறப்ப விசிட் பண்ணி பாருங்கள்.
உள்ள வந்துருக்கா, உள்ள வந்துருக்கா.
வெடியெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடமுழுக்கு நடைபெற போது கோவிந்தா கோஷத்தோட குடமுழுக்கு சிறப்பாக நடைபெற்றது. குடமுழுக்கு நடந்து முடிந்த உடனே கீழே பார்த்தீங்கன்னா அன்னதானம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் அப்படியே வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆலில் போடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மாதிரி வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனலில் வரும். Thank you friends.